இன்றைக்கி வந்து ஒரு குட்டி vlog share பண்ண போகிறேன். தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ மாமரத்தில் எவ்வளோ பூ விட்டுருக்கு. நிறைய முறை நான் தங்கச்சி வீட்டில் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் vlog, கொஞ்சம் பெருசாக vlog போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது அது குட்டி அவங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இவங்க பார்க்குறாங்க பாருங்களேன். இவங்க என்னதான் பார்க்குறாங்க? ஐயோ, என்னை பார்த்து கூட பயப்படுறேன். என்னை பார்த்து கூட ஒரு ஜீவன் பயப்படுது. தொடவா? தொடலாமா? ஐயோ அது அதாவது என்னை பார்த்து கூட ஒரு ஜீவன் இவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது. ஸோ அது வந்ததுன்னா பேரெல்லாம் சொல்லும். டிவி பார்க்குது மேலே. எல்லாரையும் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். கூப்பிடுறாங்க, என்ன தான் கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். அதான் உன்னோட ஃப்ரெண்ட்ஸு பேர் எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன்.
நான் சாப்பிட்றேனே.
நீ சாப்பிடும் போது பேச மாட்டியா? நான் இவங்க பேரெல்லாம் சொன்னீன்னா வாழை தோல் கொடுக்குறியா?
இந்தா
சாப்பிடுமா தோல்? வர்றா. அவங்க பேரெல்லாம் சொன்னீன்னா அப்படியே வாழைப்பழத்தை நீ சாப்பிட்டுட்டு தோலை மட்டும் பாவம்ல.
இந்தா,
எப்படி சாப்பிடுது வர அழகா.
யாருக்கு வேணுமோ எடுத்துக்கோங்க.
யாருக்கு வேணுமோ எடுத்துக்கோங்களா. நடுவில் ஒரு ஆடு இருக்கு அவங்களுக்கு.
நானும் தண்ணி இதோ இங்கே ஒரு தாடு இருக்கு.
பாவமாக பார்க்குது அது. ஹாய், இவங்கன்னா ஒயிட்டியா இவங்க பேர்? ஐயோ பயமா இருக்கே.
அது எதுவும் பண்ணாது.
பண்ணாதா?
ம்
அவங்க பேர் செம்மறியா?
ம்
ஆ, அந்த செம்மறி என்ன பார்த்து பயப்படுது. இவங்க
அது எல்லாரும் பார்த்து பயப்படுறது.
ஆமா, இது என்ன குட்டி மாடா இருக்கு இது?
யாரும் கண்ணுக்குட்டி.
கண்ணுக்குட்டியா இது? வளர்ந்துடுச்சு இல்லை கண்ணுக்குட்டி. ஏம்மா, இதுதான் ஆதுக்குட்டி வீடு. ஆதுக்குட்டி வீடு. இது வந்து பயங்கரமான கிராமம். நிறைய டைம் வந்திருக்கேன். ஆனால் வந்து பெரிய vlog போட்டதில்லை. நான் பெரிய vlog போடல, குட்டி குட்டியாக ஷார்ட்ஸ் போடுவோம். மாமரம் பார்த்தீங்களா எவ்வளோ பூ விட்டுருக்கு. மாங்காய் பறிச்சிட்டு போகலான்னு ஆசையாக பார்த்தா ஒரு மாங்காய் கூட இல்லைங்க. ஃபுல்லாக மாமரம் பூ தான் விட்டுருக்கு.
சத்தமா
அது பயப்படுது இல்லை அது.
எல்லாரும் பார்த்து பயப்படும்.
ஆ, இங்கே என்ன இருக்கும்? இது உள்ள ஒன்று வச்சுருப்பீங்களா? அவ்வா இதில் தான் வந்து சமைப்பாங்க. கீழே எங்கள் அவ்வா வந்து இதில் சமைப்பாங்க.
இதுல ஆடு இருக்கும் இங்கேயும்.
இது இப்போ வந்து பார்க்கிங் ஆக்கிட்டீங்களா? வண்டி பார்க்கிங்கா? இதில் மேலே வந்து ஆது வீடு, கீழே வந்து அவ்வா வீடு.
தக்காளி செடி பாரு.
தக்காளி செடி இப்போ போட்டிங்களா? சூப்பராக இருக்கே. ஏய், தக்காளி காய் விட்டுருக்கு. அது பழம்
ஒரு பழம் வந்தது, ஆயா எடுத்துட்டு அதை சமைச்சு போட்டு சாப்பிட்டாங்க.
எடுத்துட்டாங்களாவா?
ம்
மருதாணி ஆசையாக இருக்குது. ஆனால் மருதாணி வச்சா ஒத்துக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? பெரண்டை எங்கே இந்த முறை இல்லை போலவே. பெரண்டை பச்சை மிளகாவா அது?
ம்
அங்கே கூட தக்காளி இருக்கா? அது நிறைய தக்காளி செடி இப்போ வந்திருக்கு.
ஆமாம், ஃபுல்லாக தக்காளி இருக்கும் இங்கே.
இங்கே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மருதாணி இருக்கும் பக்கத்து வீட்டில். நான் வரும்போதெல்லாம் முதல்ல பறிச்சிட்டு போவேன். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும் இந்த மருதாணி மரம். நல்லா வந்து நல்லா கலர் பிடிக்கும்.
லதாமா, நீங்கள் உள்ளே போனீங்கன்னா வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பீங்க அங்கே.
சூப்பராக இருக்கும். நம்ம தான் ஏற்கனவே போயிருக்கோம்ல, சூப்பராக இருக்கும். ஆனால் ஷார்ட்ஸ் மட்டும் தான் நம்ம போட்டிருக்கோம்.
ஆனால் அது வீடியோ எடுத்தது இல்லை. ம்
ஆனால் வந்துட்டு ஏய் பப்பாளி காய் ஏய், என்ன ஒரு பழம் கூட இல்லை, அது எல்லாமே காயாவே இருக்கு. நல்லா பெருசா இருக்குல்ல, ஆனா காய்.
காய் தான் இருக்கு. ஆமா.
ஆமா, இங்க ஒரு வாழை மரம் கொலை தள்ளி இருந்துச்சு, நான் பார்த்தேன்.
வரோம்.
இதோ இருக்கு, இதோ இருக்கு, இதோ கீழே சைடில் ரெண்டா இருக்கு, ஒரு கொலை தான் தள்ளி இருக்கு.
டூ ரெண்டு இருக்கு. இதோ பாருங்க, 1 2 1 2 இங்க.
எங்க வாழை கொலை அது இருக்கே, அது அங்க தள்ளி இருக்கு பாரு.
ஓ, வாழை இதுவும் சொன்னீங்க.
ஆ அதுதான்.
மரம் சொன்னீங்க.
ஆமா, சூப்பர். ஒரு குட்டி vlog உங்களுக்காக ஷேர் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு, வேற ஒன்றும் இல்லை. நிறைய மாடு வச்சுருந்தாங்க. மாடுலாம் எப்போ வரும்?
காலையில வரும் பசு மாடு, சாயந்தரம் வரும். பசு மாடு காலையில வரும், சாயந்தரம் வரும். இப்போ காலையில இது யார் பசு மாடு?
ஒரு வெளியில் அவங்க போனாங்க, நான் மட்டும் தான் வீட்டில் இருந்தேன். அவங்க வெளியில் அவங்களுக்கு வேலை இருக்கவே, எம்மா அம்மா அம்மா அவங்களுக்கு வெளியில் வேலை இருக்கவே என்னை அப்படியே விட்டுட்டு போகிற சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி தங்கச்சி பசங்கள்லாம் எக்ஸாம் நடக்கிறதுனால அவங்களுக்குலாம் ஆஃப் டே தான். அதனால கொஞ்ச நேரம் குட்டீஸுங்க கூட என்ஜாய் பண்ணிட்டு போகலாம், போகும்போது அவங்க வந்து கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. தம்பியும் வீட்டில் இல்லை, நான் மட்டும் வீட்டில் இருக்கணும், என்னையும் கூட்டிகிட்டு போங்கன்னு அவங்களோட வந்துட்டேன். அவங்க ஒரு ஒர்க் இருக்குது, அவங்க முடிச்சுட்டு வருவாங்க. வந்தோடனே நாங்கள் கிளம்பிடுவோம். இந்த மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும்ல. இந்த மாதிரி அட்மாஸ்பியரில் யாரெல்லாம் இருக்கீங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆட்டுக்குட்டி, கோழி குஞ்சு, மாடு, மாமரம், தென்னை மரம், இந்த மாதிரி ஜாலியாக இருக்கும்ல. நம்ம சென்னையில் இருக்க குட்டீஸ்லாம் இந்த மாதிரிலாம் விளையாட்டெல்லாம் இழந்துடுறாங்க. இந்த மாதிரி சென்னையில் ரூம்குள்ளே அடைச்சி அடைச்சி வைக்கிறோம் பிள்ளைங்களெல்லாம். இந்த மாதிரி அடுப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அடுப்பில் சமைக்கிறது. அங்கே பாருங்கள், ஆட்டுக்குட்டி கூட விளையாடிட்டு இருக்கா அது. ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நாங்கள் கிளம்பிடுவோம். ரொம்ப நாள் ஆச்சு இங்கே vlog போட்டு, அதனால ஒரு குட்டி vlog உங்களுக்காக. பாய்ங்க, பாய். இந்த தொட்டி எவ்வளோ பேர் வீட்டில் வச்சுருக்கீங்க கிராமத்தில்? இந்த மாதிரி தண்ணியே ஆக்சுவலாக சேர்த்து வைக்கக்கூடாது, கொசு வரும் சொல்கிறாங்க. இந்த ஆட்டுக்குட்டிங்க எப்படி விளையாடிட்டு இருக்கு பாருங்களேன் ஜாலியாக. இவங்க வந்து ஓப்பனில் வச்சுருக்காங்க. ஏதாவது இது உள்ளே வந்து தண்ணி, இந்த கார்பரேஷன் தண்ணி விடுவாங்கல்ல, அதுக்காக இந்த தொட்டி. ஃபோனை போட்டுற போகிறேன், என்ன செம்ம அடி அடிப்பாங்க அதுக்கப்புறம். இவங்களுக்கு இலைய பறிச்சுட்டு வந்து இங்கே வச்சுட்டாங்க. இவங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம், விளையாடிக்கிட்டு அந்த இலைய சாப்பிட்றாங்க பார்த்தியா? அவ்வளோதான், தள்ளி விட்டாச்சு, தள்ளி விட்டாச்சு. என்ன ஒரு சந்தோஷம். அவங்களெல்லாம் திறந்து விட்டுட்டாங்க. முதல்ல அடைச்சி வச்சுருந்தாங்க ரூமில், இப்போ திறந்து விட்டோன்னே அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, எப்படி ஓடி பிடிச்சி விளையாடுறாங்க பாருங்க. Okay okay okay. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். எனக்கு இதெல்லாம் புதுசாக இருக்கும். எனக்கு ரொம்ப ஹாப்பி. எப்போ வந்தாலும் அப்படி என்னை இறக்கி விட்டுருங்கப்பா. அம்மா வீடு இப்படி இருக்காது, அம்மா வீடு இப்படி இருக்காது. ஸோ அதனால் இப்படி இறக்கி விட்டுருங்கப்பா அப்படி சொல்லிட்டு வந்துடுவேன்.
ஓகே, குட்டி விலாகு, அதனால் இந்த குட்டி விலாகை இதோட முடிச்சுக்கலாம். என்ன ஒன்று, இந்த பப்பாளி பழம் மட்டும் கொஞ்சம் பழுத்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அவாட்ட சொல்லி பறிக்க சொல்லியிருப்பேன். இந்த வேப்ப மரம் நல்லா இருந்துச்சு, பட்டு போயிருக்கு, என்னன்னு தெரியல. நல்லா இருந்துச்சு. தென்னை மரமும் அப்படிதான். என்னாச்சு? தென்னை மரம்லாம் வெட்டி விட்டிங்களா?
இப்போ கழிட்டாங்க இளநீ தேங்காய்லாம் வெட்டினாங்க.
ஓ அப்படியா? தேங்காய் இருக்கா குட்டிமா?
ஃபுல்லாக மேலே இருக்கு, எடுத்துக்கோ.
சரி ஓகே ஓகே பாய். நாங்கள் கிளம்ப போகிறோம். பாய் பாய்.
எங்கே கிளம்ப போகிறோம்?
வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
மாமாவே வரல.
மாமா வந்துடுவார் இப்போ.
அம்மா ஃபோன் பண்ணி கேட்டு எடுத்துக்கிட்டாங்களாண்ணே.
அம்மாவுக்கு ஃபோன் பண்ணல, பண்ணணும். ஓகே, ஒரு குட்டி vlog ஒன்று போட்டாச்சு. உங்கள் வீடு எடுத்து. இந்த ஆட்டுக்குட்டி வந்து ஃபைட் பண்ணி எல்லா குட்டியும் சேர்ந்து ஃபைட் பண்ணி இந்த இலையெல்லாம் தள்ளி விட்டு ஓடி போயிடுச்சுங்க. மேலே ஏ சொல்கிறது ஆதனா கீழே வரைக்கும் கேட்குது. ஏய் பிளாக்கி, இங்கே வாங்க, இங்கே வாங்களேன், இங்கே வாங்க எல்லாரும். ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிக்கலைன்னா வந்து திட்டிட்டு போயிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட்டை போடுங்க. சரியா? பாய்ங்க.